வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் எங்கெங்கே அதிகமாக மக்கள் கூட்டம் வந்து கூடுது, எங்கே சுற்றுலாத்தலங்களுக்கு மக்கள் அதிகமாக வந்து வராங்க, எங்கெல்லாம் கட்சி மீட்டிங் நடக்குது அப்படின்னு எந்தெந்த இடங்கள்ல வந்து மக்கள் கூட்டங்கள் அதிகமாக வந்து வருதோ ஸோ அந்த இடங்கள் எல்லாத்தையுமே வந்து சர்ச் பண்ணி இவங்க வந்து பாகிஸ்தான் ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷயம் எல்லாமே இப்போ விசாரணையில தான் வந்து தெரிய வருது. இந்த மாதிரி உளவு வேலை பார்த்ததுக்காண்டி இப்போ jyoti malhotra வந்து இப்போ நம்ம இந்தியா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னே தெரியலங்க. இந்தியாலே இருந்துக்கிட்டு இந்தியா சோத்தையே தின்னுக்கிட்டு இங்க இருந்து காசை சம்பாரிச்சுக்கிட்டு அதே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இவங்க இன்னும் வந்து பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரி தகவல்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்து கண்டிப்பாக இவங்க மேலே ஒரு பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கிறத பார்த்து மற்றவங்க இந்த மாதிரி வேலை பண்ணுறதுக்கே பயப்படணும். ஐயோயோ நம்ம நாடு, நம்ம நாட்டுக்கு எதிராக எந்த விதமான தகவலையும் நம்ம வந்து ஷேர் பண்ணவே கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து வரணும். அதுக்கு தகுந்தாப்புல இவங்க மேலே எடுக்கிற நடவடிக்கை பயங்கரமாக இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. இது மட்டுமா, இங்குள்ள ஒரு சில பேரும் பாகிஸ்தான் நல்ல நாடு, பாகிஸ்தான் வல்ல நாடு, பாகிஸ்தான் மாதிரி எந்த நாடுமே கிடையாது அப்படின்ற ஒரு ப்ரொபகேண்டாவை பரப்புறதுக்காண்டி இங்க உள்ள ஒரு சில பேரும் முயற்சிகள் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு போறேன் அப்படின்ற பேர்ல அங்க போய் வந்து பேட்டி எடுக்கிறது, அங்க போய் வந்து ப்ரொபகேண்டா வந்து செட் பண்றதுன்னு சொல்லி நிறைய வேலைகளை வந்து பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எப்ப நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட வந்து சிக்க போறாங்கன்னு தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. இந்த பொழப்புக்கு வேற ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் யூடியூபர் பெண்மணி ஒருத்தவங்க பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். jyoti malhotra அப்படின்ற ஒரு யூடியூபர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, டிராவல் வித் ஜோ அப்படின்ற சேனல்ல நிறைய டிராவல் வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. இவங்களோட வீடியோஸை பார்த்தவங்களுக்கு இவங்க டிராவல் வீடியோஸ் போடுறாங்க அப்படின்ற மட்டும்தான் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் டிராவல் வீடியோஸ் போடுறேன் அப்படின்ற பேர்ல இந்தியாவோட தகவல் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா பாகிஸ்தானுக்கு கொடுத்து இது மாதிரி பாகிஸ்தானுக்காண்டி உளவு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இப்போ விசாரிக்கும் போது தான் வந்து தெரிய வந்திருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தவுடனே யாரெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக உளவு பார்த்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து தேடி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்தியா அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த ஜோதி மல்ஹோத்ராவையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 2023 வருஷம் வந்து டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் ஹை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்காங்க. அங்கே தான் போய் பாகிஸ்தான் ஆஃபீஸரை பார்த்து மீட் பண்ணி அவங்க கூட வந்து பேசி போயிருக்காங்க. அவங்க அந்த ஆஃபீஸ்க்கு எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் நாட்டுக்கு போகிறதுக்காண்டி விசா கேட்கறதுக்காண்டி தான் வந்து போயிருக்காங்க.
அங்கே போய் அங்கே உள்ள பாகிஸ்தான் ஆஃபீஸர்ஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸாக வந்து பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களோட ஏற்பாடில் இந்த jyoti malhotra கிட்டத்தட்ட 2 தடவை பாகிஸ்தானுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போய் சும்மா பாகிஸ்தானை விசிட் பண்ணுறதுக்கு மட்டும் இவங்க போகல, அங்கே போய் இம்பார்ட்டன்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணி இந்தியாவை பற்றின தகவல் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான்ல இருந்து மட்டும் இவங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ள வேலை பார்க்கல, பாகிஸ்தான்ல இருந்து திரும்ப இந்தியாவுக்கு வந்தவுடனேவும் சோசியல் மீடியா மூலமா இந்தியால இருந்து என்னென்ன மாதிரி இன்ஃபர்மேஷனை வந்து பாகிஸ்தான் ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுக்க முடியுமோ எல்லா இன்ஃபர்மேஷனையும்.